வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்ஷ எடுத்த சரியான தீர்மானம், ஆளுங்கட்சி கூட்டத்தில் நன்றி கூறிய ரணில். நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் அபாயம், தயார் நிலையில் ராணுவம், பாதுகாப்பு செயலாளர் வெளியிட்ட தகவல். மஹிந்தவை எச்சரிக்கும் ரணிலின் புதிய ஆதரவாளர்கள், மொட்டு வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம். நாடாளுமன்ற உறுப்பினராக ஆசைப்படும் ஞானசார தேரர் முக்கிய தகவல்களை வெளியிட தீர்மானம். வித்தியா கொலை வழக்கு மேல்முறையீடு மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. 1500 ரூபாய் சம்பள அதிகரிப்பிற்கு இணங்கிய பெருந்தோட்ட நிறுவனங்கள். நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் தேர்தல் பிரிவு பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம். கொலை சம்பவம் தொடர்பில் நால்வருக்கு மரண தண்டனை, கொழும்பில் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்பு, கடலுக்கு செல்வோருக்கு எச்சரிக்கை. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாட்டை கட்டியெழுப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ எடுத்த சரியான தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப ஆதரவளிக்குமாறு தான் முதலில் கோரியதாகவும் அன்றைய தினம் அவர் எடுத்த சரியான தீர்மானத்திற்கே நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு நாடு பாரிய அரசியல் மற்றும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த போது நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பை தாம் மட்டும் ஏற்கவில்லை. நாட்டை நேசிக்கும் திறமையான குழுவினரே தன்னுடன் இணைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அவர்கள் தமது பொறுப்பை சரியாக நிறைவேற்றியதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அந்த குழுவினால் மட்டுமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று நாட்டு மக்கள் தற்போது நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மீண்டும் போராட்டம் முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன தெரிவித்துள்ளார்.
சில தரப்பினர் நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என்று கூறி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் போராட்டம் வெடிக்கலாம் என்று சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எந்தவித அடிப்படையும் கிடையாது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். போராட்டம் திடீரென்று முன்னெடுக்கப்பட்டதென்றும் இது எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டது, ஏன் இவ்வாறு நடந்தது என்பது குறித்தும் யார் இதற்கு பொறுப்பு என்பது குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என்று தாம் கருதவில்லை. அவ்வாறான ஒரு போராட்டம் நடத்தப்பட்டால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு போலீசாரும் ராணுவத்தினரும் ஆயத்த நிலையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையைச் சேர்ந்தவர்கள் ரஷ்ய போரில் இணைந்து கொள்ளும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளதாக கமல் குணரட்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்துள்ள பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவிடம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் என கோரியுள்ளனர்.
மேலும் ராஜபக்ஷ தனது நிலைப்பாட்டில் பாரிய மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டும், ரணிலை ஆதரிக்க வேண்டும் அல்லது அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை நேற்று எடுத்த முடிவில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சி உறுதியாகி இருந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்கான ஆதரவு குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டி இருக்கும் என்றும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அது மாத்திரமின்றி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தவறினால் அது பொதுஜன பெரமுனவின் அளவிற்கு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படவிருந்த நிலையில் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை காரணமாக அது மேலும் சில நாட்கள் தாமதமாகியுள்ளது. கட்சியிலிருந்து விலகி செல்கின்ற மாவட்ட மற்றும் தொகுதி அமைப்பாளர்களுக்கு பதிலாக புதிய அமைப்பாளர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் உள்ளக தகவல்கள் கூறுகின்றன. இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது.
பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி சில முக்கிய தகவல்களை வெளியிட வேண்டியுள்ளதால் குறைந்தபட்சம் 2 வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க விரும்புவதாக கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவே முன்னிலையில் இருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமது அமைப்பு விரைவில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தவுள்ளதாக அவர் கூறினார். கோட்டபாய ராஜபக்ஷ 69 லட்சம் வாக்குகளை பெற்ற வேளை கூட சஜித்திற்கு 55 லட்சம் வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. சஜித்தால் தற்போது நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளுக்கு பெருந்திரளான மக்கள் வருகின்றார்கள். அவர் தன்னால் முடிந்தவற்றை வழங்குகின்றார். பேருந்து இல்லாத பாடசாலைகளுக்கு பேருந்து வழங்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான நிதி மூலம் பற்றி சிலர் கேள்வி எழுப்புகின்றார்கள். பேருந்து இல்லாத பாடசாலை ஒன்றுக்கு அது கிடைக்கின்றது என்று சந்தோஷப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு சிவலோகநாதன் வித்யா கொலை வழக்கின் மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று 5 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது.
இந்த வழக்கில் தொடர்புடைய பிரதிவாதிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆறுமுகம் ரகுபதி இந்த வழக்கு தொடர்பாக முன்மொழியப்பட்ட ஆவணங்களை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த பிரதிவாதிகள் 8 வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதன்போது இந்த வழக்கு தொடர்பாக மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுப்பதாக பிரதி மன்றாடியர் நாயகம் ஆயிஷா ஜினசேன தெரிவித்தார். இந்த பிரதிவாதிகள் கொலை, சதி மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் ஆகிய குற்றங்களில் குற்றவாளிகளாக காணப்பட்டதாக தெரிவித்த அவர், யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் பிரதிவாதிகள் இருவர் விடுவிக்கப்பட்டதாக மன்றில் குறிப்பிட்டார். இதனையடுத்து வழக்கு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த 5 நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பாக மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை பிரதிவாதிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு மன்றாடியர் நாயகத்திற்கு உத்தரவிட்டது. அத்துடன் இந்த வழக்கு தொடர்பான மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை ஜனவரி 20ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான கூட்டு உடன்படிக்கையை மீள கச்சாத்திட பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கியுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
பொகவந்தலாவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். அடிப்படை சம்பளமாக 1350 ரூபாவுடன் 1500 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் 1700 ரூபாய் சம்பளத்திற்கான அழுத்தத்தை பிரயோகித்ததை அடுத்து 1500 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கான இணக்கப்பாட்டிற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்துள்ளதாகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் தெரிவித்தார்.
இணையம் மூலம் ரயில் இருக்கைகளை முன்பதிவு செய்யும் முறையை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்க ரயில் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி ரயில் இருக்கை முன்பதிவு முறை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தற்போதைய முறைக்கமைய இருக்கை முன்பதிவு இரவு 7 மணிக்கு ஆரம்பமாகின்றது. எனினும் புதிய முறைப்படி முன்பதிவு நேரம் முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பிக்கும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் போலீஸ் பிராந்திய மட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயல்பாட்டு பிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதற்கு மேலதிகமாக நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் தற்போது தேர்தல் பிரிவு நிறுவப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய பாதுகாப்பு செயற்பாடுகளை ஒழுங்கு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு கடமைகளில் அதிகாரிகளை ஈடுபடுத்துவதற்கான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார்.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்காக பெறப்பட்ட 4,50,000த்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் இன்றுடன் நிறைவு செய்ய தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 4 லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எவ்வாறாயினும் சுமார் 2 நாட்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன கூறுகையில், மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் தொடர்வது குறித்து தேர்தல் ஆணையகத்திடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளின் தலையீடு இன்றி அதிகாரிகளினால் இந்த கணக்கெடுப்பு நடைபெறுவதால் தேர்தல் காலத்திலும் இதனை தொடர அனுமதி வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் யோசனைக்கு அமைய மேலும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டு தினத்தன்று ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நால்வருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. 2013ஆம் ஆண்டு கொழும்பு ஒருகொடவத்த பகுதியில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படவெந்திகே முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி பிரதிவாதிகள் நால்வருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த நால்வருக்கும் மரண தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். அதே நேரம் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த மற்றுமொருவர் குற்றமற்றவராக அறிவித்து விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமேல் மாகாணத்திலும் அத்துடன் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். காங்கேசந்துறை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் அதிக எடை மற்றும் உடல் பருமன் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார்.
மருத்துவ முகாம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். நாட்டில் சுமார் 48% பெண்கள் அதிக எடையுடன் இருப்பதாகவும் குறைந்தது 33.3% ஆண்கள் தங்கள் ஆரோக்கியமான எடையை விட அதிக எடையுடன் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உடற்பயிற்சியின்மை மற்றும் ஆரோக்கியமான உணவுகளில் கவனம் செலுத்தாமையே இதற்கு காரணம் என சுட்டிக்காட்டியுள்ளார். சர்க்கரை, கொழுப்பு மற்றும் உப்பு அதிகமாக உட்கொள்ளும் போது உடற்பயிற்சி செய்யும் அளவில் கவனம் செலுத்த வேண்டும். இதேவேளை அத்தியாவசிய காய்கறிகள் மற்றும் பழங்கள் உட்கொள்ளல் குறைந்துள்ளது. சமுதாயத்தில் பெரும்பாலான மக்கள் தங்கள் நோய்களை பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள். அதிக எண்ணிக்கையிலான மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் நாட்டின் முதியவர்களில் 42% பேர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் கூறியுள்ளார்.
வவுனியாவில் 60 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலும் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் திடீர் சோதனைகளை மேற்கொண்டனர். இதன்போது சரியான தராசை பயன்படுத்தாமை, விற்பனைக்கு பொருளை மறுத்தமை, விலை அளிக்கப்பட்டிருந்தமை, விலை குறிக்கப்படாமை, காலாவதியான பொருட்கள் வைத்திருந்தமை, தகவல் குறிப்பிடப்படாமை, உத்தரவாதம் வழங்காமை போன்றன தொடர்பில் 54 வழக்குகளும் பேக்கரி தொடர்பில் 6 வழக்குகளுமாக மொத்தம் 60 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வவுனியா நகரம், கோவில்குளம், வைரவ புளியங்குளம், குருமன்காடு, பட்டாணிச்சூர், வேப்பங்குளம், நெடுக்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலேயே மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே 60 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.